فضای غبارآلود استودیو.
நேற்று ஜூன் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் ஐடிஎஃப் ஈரானின் அரசு தொலைக்காட்சி ஐஆர்ஐபி தலைமையகத்தை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தியுள்ளன. இந்த தாக்குதல் நேரடி ஒளிபரப்பின் போது நிகழ்ந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதலின் போது செய்தி வாசிப்பாளர் சஹார் இமாமி பேசிக் கொண்டிருந்தபோது திடீரென ஒரு பெரிய வெடிப்பு சத்தம் கேட்கிறது. திரையில் பின்னணியில் புகை மற்றும் இடிபாடுகள் தெரிகின்றன. பின்னர் ஒளிபரப்பு சில நிமிடங்கள் தடைபட்டு முன்பதிவு செய்யப்பட்ட நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகின. சஹார் இமாமி மற்றொரு ஸ்டுடியோவில் இருந்து மீண்டும் நேரலையில் வந்து இந்த தாக்குதலை உண்மையின் குரலை ஒடுக்கும் முயற்சி என்று கண்டித்துள்ளார். இந்த தாக்குதலில் பத்திரிகையாளர்கள் உட்பட சிலர் உயிரிழந்திருக்கலாம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதல் இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையேயான மோதலின் தீவிரமடைந்ததை காட்டுகிறது. ஈரானின் அணு ஆயுத திட்டத்தை தடுப்பதே இந்த தாக்குதலின் பின்னணி என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்த தொடர் மோதல்களில் இரு தரப்பிலும் கணிசமான உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன.